இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
மறைந்த tamilnadu டோட CM jayalalithaவுடைய ரத்த மாதிரி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம். என்ன காரணத்துக்காண்டி அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். jayalalithaவுடைய பொண்ணு நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. amruthaன்னு ஒரு பொண்ணு, அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடர்றாங்க. இந்த மாதிரி ஜெயவுடைய பொண்ணு நான் தான், உதாரணத்துக்கு அவங்களுடைய ரத்த மாதிரியை வந்து எடுத்து என்னுடைய ரத்த மாதிரியோட ஒப்பிட்டு பார்த்தா எல்லா உண்மைகளும் வெளியே வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து கோர்ட் வந்து ரத்த மாதிரியை வந்து அப்போலோ நிர்வாகத்திட்ட கேட்டாங்க. பட் அப்போலோ நிர்வாகம் ரொம்பவே தாமதிச்சாங்க. தாமதிச்ச பின்னாடியும் கூட இப்போ என்ன ரீசண்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கிட்ட வந்து jayalalithaவுடைய ரத்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்சர் வந்து நீதிமன்றத்தையே ரொம்ப கதிகலங்க வச்சிருக்கு. என்னன்னா, ஒரு பெரிய மருத்துவமனை நிர்வாகம் இவ்வளவு பொறுப்பு இல்லாமல் இந்த ஒரு பதிலை சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நீதிமன்றத்தையே ரொம்ப கதிகலங்க வச்சிருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.